கட்சி தலைவருக்கு என்ன கொள்கை என்னன்னு இதுவரையும் மேடையில பேச தெரியல, ஒரு பிரஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறாரு. சும்மா ஐஆர், யார் இந்த ஐஆர்எஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் யாரு? திராவிட இயக்கம் குறித்து என்ன பார்வை இருக்கு? இடதுசாரி சிந்தனை இருக்கா, வலதுசாரியா? இந்த வெறுமனை ஊழல் ஒழிப்புங்கிற பூச்சாண்டி இந்த சங்கர் படத்துல அண்ணா சேர வர மாதிரி காமெடி பேசுகளா? இவங்கெல்லாம் யாரு?
அது போக 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜலட்சுமி அவர்களாகட்டும், டேவிட் செல்வின் அவர்களாகட்டும், ஸ்ரீதரன் அவர்களாகட்டும், இவர்களாம் இணைஞ்சிருக்காங்க. இவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியில இருந்து பயணிச்சு போனவங்க தான். திமுகல திரு டேவிட் செல்வன் அவர்கள் பயணித்திருக்கிறாரு, அஇஅதிமுக பயணித்திருக்கிறார், ராஜலட்சுமி அவர்களும் பயணித்திருக்கிறாங்க. இவர்கள்லாம் வந்து சேர்றது தவெகக்கு ஏதோ எவ்வளவு பெரிய பலத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? இது பலவீனமாக மாற வாய்ப்பு இருக்கு.
ஏங்க இந்த ரெண்டு கட்சி ஊழல் தான் ஒழிக்க போறேங்கிறாரு. அப்புறம் அந்த ரெண்டு கட்சியிலும் இத்தனை வருஷம் பயணித்தவர்கள் வந்து பரிசுத்தமானவர்களா இருப்பாங்களா? ஏதாவது ஒரு லாஜிக்ல நிக்கணும்ல. நாக்பூர்ல இருந்து Assignment வருது, திமுகவை திட்டு, திமுகவை மட்டும் திட்டு, எடப்பாடியை திட்டாதே, பிஜேபியை லைட்டா திட்டிக்கோ, இல்லைன்னா நீ யாரோட ஆளுன்னு தெரிஞ்சிரும், ஆளுநரை அப்பப்போ கைக்குள்ள போட்டுக்கோ, ஆளுநரிடம் போய் முறையீடு, எல்லாம் கொடுக்குற ஸ்கிரிப்டை நிறுத்தி நிதானமா அதே மாதிரி வாசிக்கிறாரு.
திமுகவை எதிர்த்து யார் ஒருத்தர் தமிழ்நாட்டில் அரசியல் செய்தார்களோ அவர்கள் மீது வந்து பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட மறு ஆளுக்கு அப்படிங்கிற ஒரு இருக்கு. ஆனா திரு விஜய் அவர்கள் மாநாட்டிலையும் சரி, கட்சி துவக்க விழாலையும் என்னுடைய கொள்கை எதிரி வந்து திமுகங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியார், சாரி பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஏன் அவர் மேலேயும் இந்த ஒரு சாயத்தை பூச வேண்டிய காரணம்?
ஏங்க அவருடைய செயல்பாடுகள் என்னங்க இருக்கு? என்ன இருக்கு? இப்போ ஒரு பிஜேபிங்கிறது ஒரு பெரிய ஒரு இமயமலை மாதிரி நிற்குது. அது யாரை எதிரியா நினைக்குது? திமுக, திராவிடம், தமிழ்நாடு, முதலமைச்சர் ஸ்டாலின், அவங்களதான் எதிரியா பாக்குது. விஜயை ஒரு பொருட்டாவது மதிக்குதா?
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜீவா அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
தாவேக்கால ரொம்ப நாளாக பேசப்பட்டிருந்தது, எந்த ஒரு கட்சி சம்பந்தப்பட்டவர் பெரிய அரசியல் தலைவர்களோ முக்கிய நபர்களோ வந்து இணையலை அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுட்டே இருந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திரு முன்னாள் அதிகாரி IRS ஓய்வு பெற்ற அதிகாரி திரு அருண்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு 3 பேர் இணைந்திருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது என்ன பார்க்க வேண்டியதுல இல்லை, என்ன இருக்கு? ஏங்க கட்சி தலைவருக்கு என்ன கொள்கை என்னன்னு இதுவரையும் மேடையில பேச தெரியல, ஒரு பிரஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறாரு. சும்மா ஐஆர், யார் இந்த ஐஆர்எஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் யாரு? திராவிட இயக்கம் குறித்து என்ன பார்வை இருக்கு? இடதுசாரி சிந்தனை இருக்கா, வலதுசாரியா? இந்த வெறுமனை ஊழல் ஒழிப்புங்கிற பூச்சாண்டி இந்த சங்கர் படத்துல அண்ணா சேர வர மாதிரி காமெடி பேசுகளா? இவங்கெல்லாம் யாரு? ஐஆர்எஸ் படிச்சா அறிவாளியா, ஐஏஎஸ் படிச்சா அறிவாளின்னு அர்த்தமா? இது என்ன தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி இல்லைன்னா அந்த அதிகாரிகளை வச்சா நடத்தப்படுது?
சும்மா அவர் தான் ரைடு போயிருக்காரு, இவர் தான் ரைடு போனாருங்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா சார் நீங்கள் தான் ரைடு போனீங்க, அப்புறம் நீங்களே அவர் கட்சியில் சேர்ந்துருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் சிரிச்சுட்டு ஓடுறாரு. ஒரு நேர்மையான ஒரு இப்படி சிரிப்பாரா? உங்கள் மீது ஒரு பழியை சுமத்தும் போது நீங்கள் சிரிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? யாருங்க சொன்னா ஆதாரத்தை காமிங்க அப்படி தானே கேட்கணும். எதையாவது இப்போ இது சொல்லாதீங்க அப்படின்னு பேசணும். இல்லைன்னா ஆமாங்க நான் தான் ரைடு போனேன் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். அப்படின்ட்டு ஓடுறாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆதவர்ஜுனா பின்னாடி இருந்து சொல்லுங்க ஓடி இருந்திருக்கு ஓடியா இருந்திருக்குங்கிற ஓடி போறாரு. இவங்க இந்த மாதிரி ஆட்களை கட்சியில் இவங்க சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து இந்த நாட்டில் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஆதரவு, தமிழர் அரசியல், மாநில சுயாட்சி வென்றெடுக்க போறாங்களா? இப்போ நான் சொன்ன எந்த வார்த்தையுமே என்னன்னே தெரியாது. அந்த அருண் ஐஆர்எஸ்ன்னு தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. இவங்க என்ன பெரிய என்ன மாற்றம் வந்திருக்கும்?
அந்த அதிகாரி சொல்லும்போது இப்போ இருக்கிற கையில் சுத்தமான கை இவர் தான், இவரோட கொள்கை தவெகவோட கொள்கையை பிடிச்சி தான் நான் அந்த விருப்பப்பட்டு தான் நான் வந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. என்ன கொள்கை, என்ன ஒரு விஷயங்கிறது
அதான் எனக்கும் தெரியல. இதுவரையும் அவர் தலைவரே கொள்கையை பற்றி சொல்லலை, இவர் என்ன சொல்றாரு? ரஜினி சொல்ற மாதிரி தலை சுற்றி போற மாதிரி தான் இருக்கு. என்ன கொள்கை சொல்லியிருக்காரு, என்ன கை சுத்தம், ஒன்றுமே புரியல. இவருடைய கை சுத்தம் என்ன? என்ன 250 கோடி ரூபா வாங்குறது வந்து கை சுத்தமா? அது ஒரு உழைப்பு கிடைக்கிறதா? ஒரு 250 கோடி ரூபாய்க்கு ஒருத்தா விஜய் இந்த நடிகர்கள் எல்லாம்? துப்புரவு தொழிலாளி உயிரை பிடிச்சிட்டு போய் உள்ளே இறங்குறான். அவன் வாங்குற சம்பளம் என்ன? தன்னுடைய படிப்பு, உழைப்பு, அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க புக்ஸை படித்து நல்ல நாலேஜை வளர்த்துக்கிட்டு இளமையை முழுக்க தொலைச்சிட்டு IT sector பெரிய பெரிய இதில் போனால் கூட 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேலே சம்பளம் இல்லை. விஜய் மாதிரி படிப்புக்காக செலவு பண்ணது கிடையாது. நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்ந்து 53 வயசு வரையும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு திடீர்னு நாங்கள் 250 கோடி ரூபாய் விட்டு வந்திருக்கோம்னா 250 கோடி ரூபாய் உனக்கு எப்படி வந்தது? அது உண்மையிலே இது உருவாக்கி வைத்த அந்த சந்தை பொருளாதாரம் ஊதி பெருக்கப்பட்ட பிம்பத்தின் மூலமாக தான் இந்த நடிகர்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய சம்பளம் வருது. நடிகர்களுக்கு கொடுக்க போகிற சம்பளமே ஊழல் தானேங்க. என்ன இவங்களுக்கு 20,000 ஒருத்தன் சம்பாதிக்கலாம், 50,000 சம்பாதிக்கலாம், 1 லட்சம் சம்பாதிக்கலாம். அதிகபட்ச ஒரு அறிவாளி, படிப்பாளி, நாலேஜ் இருக்கிறவனுக்கு இந்த சமுதாயத்தில் 3 லட்சம் கிடைக்குமா, 5 லட்சம் கிடைக்குமா? ஐடியில் 7 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் கிடைக்குன்னு கூட வச்சுக்கோங்க. மாச சம்பளம்
ஒரு விபியா இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம்.
20 லட்சம் கிடைக்குங்களா? 20-25 லட்சம். சரி, 250 கோடி ரூபா ஒரு 45 நாள் கேல்சியத்தில் ஒரு ஆளுக்கு கிடைக்குதுன்னா அது நேர்மையான பணமா? அப்போ 250 கோடி ரூபா ஒரு தனி நபருக்கு மட்டும் அந்த விஷயத்தில் போகுதுன்னா அந்த 250 கோடி ரூபாயை அந்த பொருளை அந்த தயாரிப்பாளர் எந்த முறையில் ஈட்டியிருப்பார்? அப்போ இது என்னென்ன மாதிரி கருப்பணங்கள் விளையாடக்கூடிய இடமா இருக்குது? இதெல்லாம் அடிப்படையான அரசியல் இல்லையா? உழைச்சி சம்பாதிச்சாராம், அவருக்கு எதுக்கு 250 கோடி ரூபாய் அவர் உழைப்புக்கு ஒருத்தா? இதுதான் நகைச்சுவையாக இருக்குது, காமெடியாக இருக்குது. கேட்டால் 250 கோடி ரூபா இருக்காரு, பணக்காரனாக இருக்காரு. பணக்காரனாக இருக்கிறதும் கோடீஸ்வரனாக இருக்கிறதும் சினிமாக்காரனாக இருக்கிறதும் தகுதியா அரசியலுக்கு வர்றதுக்கு? கொடுமை. வேற என்ன?
அது போக 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜலட்சுமி அவர்களாகட்டும், டேவிட் செல்வின் அவர்களாகட்டும், ஸ்ரீதரன் அவர்களாகட்டும், இவர்கள்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. இவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியில இருந்து பயணிச்சு போனவங்க தான். திமுகல திரு டேவிட் செல்வன் அவர்கள் பயணித்திருக்கிறாரு, அஇஅதிமுக பயணித்திருக்கிறார், ராஜலட்சுமி அவர்களும் பயணித்திருக்கிறாங்க. இவர்கள்லாம் வந்து சேர்றது தவெகக்கு ஏதோ எவ்வளவு பெரிய பலத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? இது பலவீனமாக மாற வாய்ப்பு இருக்கு.
ஏங்க இந்த ரெண்டு கட்சி ஊழல் தான் ஒழிக்க போறேங்கிறாரு. அப்புறம் அந்த ரெண்டு கட்சியிலும் இத்தனை வருஷம் பயணித்தவர்கள் வந்து பரிசுத்தமானவர்களா இருப்பாங்களா? ஏதாவது ஒரு லாஜிக்ல நிக்கணும்ல. திமுக முன்னாள் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் எம்எல்ஏனா நீங்க தானே சொன்னீங்க இவங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. எப்படி இந்த 4 பேர் மட்டும் ஊழல் பண்ணாம இருந்தாங்களா? திமுக அதிமுக ஊழல் கட்சி தானேங்க சொல்றீங்க. அந்த ஊழல் கட்சியில இத்தனை வருஷம் இருந்துட்டு அந்த புதுசாக ஒரு கட்சி வந்தோன்னே வந்தாங்கன்னா இந்த வியாபாரம் முடிஞ்சு அடுத்த வியாபாரம்னு வராங்கன்னு தானே அர்த்தம். நான் சொல்லலை, விஜய் சொன்னது. இவங்கெல்லாம் ஊழல் கட்சி, இவங்கெல்லாம் ஊழலுங்கிறாங்களே. அப்போ இப்போ முன்னானேத்து வரையும் அந்த ஊழல் கட்சியில இருந்தவங்க உங்க கட்சியில சேர்ந்தா அப்புறம் ஊழல் எப்படி ஒழிக்க முடியும்? இது நல்லா இருக்குல்ல? எவெல்லாம் ஊழல் பண்ணானோ அவனெல்லாம் தான் கூட சேர்ந்துட்டு ஊழலை ஒழிக்கிறது நல்லா இருக்கு அந்த டெக்னிக்கு. இதெல்லாம் கேட்க நல்லாவா இருக்கு?
அதே மாதிரி தவெகவோட இந்த ஒரு வருட காலம், ஒரு 1.5 வருட காலம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவங்களோட அரசியல் பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த அரசியல் பயணத்தை இன்னும் நீண்ட நீண்ட பயணமா கொண்டு போறது எவ்வளவு கடினமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு அவர் ஜாலியாக பனையூர்ல தானே படுத்திருக்காரு. அவர் எங்க நீண்ட நிறைய பயணம் இன்னும் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. யாரும் அந்த கட்சியில பயணிக்கலாம் இல்லை. அது சும்மா ஜாலியாக டிக்டாக் பண்ணிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த பசங்க ஜாலியாக இருக்கிறாங்க. நாக்பூர்ல இருந்து Assignment வருது, திமுகவை திட்டு, திமுகவை மட்டும் திட்டு, எடப்பாடியை திட்டாதே, பிஜேபியை லைட்டாக திட்டிக்கோ, இல்லைன்னா நீ யாரோட ஆளுன்னு தெரிஞ்சிரும், ஆளுநரை அப்பப்போ கைக்குள்ள போட்டுக்கோ, ஆளுநரிடம் போய் முறையீடு, எல்லாம் கொடுக்குற ஸ்கிரிப்டை நிறுத்தி நிதானமாக அதே மாதிரி வாசிக்கிறாரு. அவனை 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 திமுகவை அழிக்கணும், லைட்டாக பிஜேபியை திட்டு, பிஜேபியை லைட்டாக திட்டிட்டு அடுத்த 5 வார்த்தை திமுகவை திட்டு, எடப்பாடியை திட்டாத, ஸ்கிரிப்ட் படி செயல்படுறாரு அவர். வேற என்ன? ஏன் இப்போ தமிழனா கன்னடனான்னு பிரச்சனை வந்தப்போ ஒரு வாயை மூடிட்டாரு. ஏன்னா சினிமாக்காரங்க யாருமே கர்நாடகாவை பகைச்சிக்க மாட்டாங்க. எந்த சினிமாக்காரன், இவர் மட்டும் இல்லை, இவர் இப்போ வரையும் சினிமாக்காரர் தான். ஜனநாயகன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, படம் ஓடிக்கிட்டு இருக்கு, ப்ரொடியூசர் எல்லாம் கன்னடத்துக்காரன் தெலுங்குக்காரங்களை வச்சு தானே பண்றாங்க. வாரிசு படத்துக்கும் தெலுங்குக்காரன் தானே, தமிழ் ப்ரொடியூசரே இல்லை, எல்லாம் தெலுங்குக்காரன் இதுக்காரன் அங்கேருந்து அந்த வச்சு தானே.
சரி.
இவரை மட்டும் இல்லை, நான் எல்லா சினிமாக்காரன் சொல்றேன், ஏதோ இவர் மட்டும் தனியாக செய்கிறாருன்னு நான் சொல்றேன். எல்லா சினிமாக்காரங்களுக்கும் எவன் ப்ரொடியூசரு எவன் தனக்கு அதிகம். ஏன்னா தமிழ்நாட்டு தயாரிப்பாளர்கள் 100 கோடி தந்தானா அவன் 200 கோடி தரான். அவன் தமிழ்நாட்டு திரையுலக அழிக்கிறதுக்காக பிற மாநிலத்தோர் பல பேர் உள்ள வரான். இப்படிதான் எம்என்சி கார்பரேட்லாம் உள்ள வருவாங்க. அதுக்கு இந்த விஜய் போன்ற நடிகர்லாம் ஓகே எனக்கு பணம் தருவேல, டப்பு எனக்கு ஓகே தானே, அப்படிதானே உள்ள வர்றாங்க. இப்போ கமலஹாசன் ஏதோ பேசினாரு, என்னது கன்னடம் அது இதுன்னு, ஆமா ஆமா அது ஆமான்னு இதுவரை விஜய் சொல்ல முடியல பாருங்க.
தமிழ் மொழியிலேருந்து கன்னடம் பிறந்தவர்.
ஏன்னா கன்னட இண்டஸ்ட்ரியை பகைச்சிக்க முடியாது கன்னடத்துல. ஏன்னா இவங்கெல்லாம் பிஸ்னஸ் அங்கே இருக்கு. இவங்களுக்கு கேரளாவையும் பகைச்சிக்க மாட்டாங்க, சிங்களத்தையும் பகைச்சிக்க மாட்டாங்க. இவங்க திமுக மட்டும் தான் திட்டிகிட்டு இருப்பாங்க.
இங்கே உள்ள திராவிட கட்சிகள் மாநில கட்சிகள் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு மற்ற இந்தியா முழுக்க உங்களுக்கு கமலஹாசனுக்கும் சரி, பெரிய பெரிய நடிகர்கள் விஜய் அஜித்துக்கெல்லாம் எல்லாம் வேற வேற ஸ்டேட்ல பிஸ்னஸ் இருக்கு, ரேட் இருக்கு, படம் ஓடணும். இவ்வளவுதான் விஜய். தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வந்த விஜயோடைய உண்மையான முகம் அதுதான். கன்னடத்துல 4 தேட்டர்ல கள்ள விட்டு அடிச்சிட்டானா அந்த பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப ஜனநாயகன் படத்தை தயாரிக்கிறதே கன்னட தயாரிப்பாளராம அவர் எப்படி கமலுக்கு சப்போர்ட் பண்ணல?
கன்னடம்.
ஒரு சினிமாக்காக தமிழனுடைய வாழ்வாதார உரிமையை, அடிப்படை உரிமையை விட்டு தருகின்ற நடிகராக விஜய் இருக்கிறார். நம்ம இனத்தை அவன் இது பண்றான், உங்க தமிழ்ல இருந்தாடா நாங்க வந்தோம்னு கேட்கிறப்ப ஆமாண்டா தமிழ்லன்னு படம்லாம் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். தமிழன் படம் எடுத்தாரு, ஆள போறான். இவர் எங்க ஆள போறான் தமிழன், ஓட போறான் தமிழன் தான் இவரு. கன்னடத்துக்காரன் திருப்பி இப்படி வாட்டாள் நாகராஜ் காமிச்சோன்னா ஓடுறாரு இப்படி. அதுவும் தான் சினிஃபீல்டில் தனக்கு மூத்தவர் கமலஹாசன், அவரெல்லாம் பார்த்து அவர் வளர்ந்துருப்பாரு. கமலஹாசன் அவர்கள் படத்தை இப்படி பேசுவது தப்புன்னு ஒரு பம்பிக்கிட்டு ஜெயலலிதா கிட்ட பம்பிக்கிட்டு நின்னார்ல, அந்த மாதிரி கூட அறிக்கை விட தயாரா இல்லையே. ஏன்னா கன்னடத்துல படம் முக்கியம்.
திமுகவை எதிர்த்து யார் ஒருத்தர் தமிழ்நாட்டில் அரசியல் செய்தார்களோ அவர்கள் மீது வந்து பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட மறு ஆளுக்கு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா திரு விஜய் அவர்கள் மாநாட்டிலையும் சரி, கட்சி துவக்க விழாலையும் என்னுடைய கொள்கை எதிரி வந்து திமுகங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி, சாரி பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஏன் அவர் மேலேயும் இந்த ஒரு சாயத்தை பூச வேண்டிய காரணம்?
ஏங்க அவருடைய செயல்பாடுகள் என்னங்க இருக்கு, என்ன இருக்கு? இன்னைக்கு வந்து பிஜேபி யாரை எதிரியா நினைக்கிறாங்க? முதல்ல நீங்க காமெடி, அதாவது இப்ப ஒரு பிஜேபிங்கிறது ஒரு பெரிய ஒரு இமயமலை மாதிரி நிக்குது. அது யாரை எதிரியா நினைக்குது? திமுக, திராவிடம், தமிழ்நாடு, முதலமைச்சர் ஸ்டாலின், அவங்களதான் எதிரியா பாக்குது. விஜய் ஒரு பொருட்டாவது மதிக்குதா? விஜய் நீ பாஜகவோட எதிர்த்து நிக்கிறதுனா பேசுங்க, நீட்டுல இருந்து புதிய கல்வியில இருந்து இறங்கி நின்று பேரணி அடித்து பேசுங்க. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதைத்தான் மாநில அரசு இன்னைக்கு மாநில அரசோட சேர்ந்து நின்று நாம் பெற வேண்டிய உரிமைகள் இருக்கு, அதை பத்திலாம் அவர் பேசுவதே கிடையாது. எல்லாத்தையும் தனியா அப்படின்ட்டு ஏதோ சும்மா இது மாதிரி டைலாக் பேசிட்டு பேசிட்டு அவங்க நோக்கமே ஆதவர்ஜுனா நோக்கமே திமுக காலி செய்யறது தானே, பாஜக விமர்சிக்கிறது இல்லை. அவர் தான் சொல்றாரு, மகாபெரியவா ஆசீர்வாதத்தோடு தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோங்கிறாரு ஆதவர்ஜுனா. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அதனால இவர்களை இந்துத்துவத்தின் எதிர்ப்பு முகமா பார்க்க முடியாது. இந்துத்துவ எதிர்ப்புலாம் விஜய்கிட்ட கிடையாது, பாஜக எதிர்ப்பும் கிடையாது, டெல்லி எதிர்ப்பும் கிடையாது. குறைந்தபட்சம் தமிழர்களை பாதுகாக்க கன்னடத்தை கூட விமர்சிக்க தயங்குறாரு. இவரை போய் நீங்க பிஜேபி எதிர்ப்பாளர்னு சொன்னா எப்படி நம்புறது? நம்புற மாதிரி எதுவும் இல்லையே.
அதே மாதிரி ஆயா திமுக சைட்ல இருந்து சொல்றது ஒரு வார்த்தையும் சொல்றாங்க, இவர் திமுக எதிர்த்து எந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தல, அப்ப இவர் திமுகவோட பி டீமா இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இதெல்லாம் பேசி பொதுவாகவே போராட்டம் அவங்க நடத்தல.
ஆனா
அவங்களுக்கு வெயில்னா என்னென்ன, வெயில் வந்து அவருக்கு ஆகாது. வடிவில் சொல்லுவார்ல, கிரௌடை மட்டும் என் பக்கத்தில் அண்டை விடாது எனக்கு ஆகாதுன்னு. இவருக்கு வெயில் ஆகாது. பனையூர்ல ஏசியில இருந்து பழகுனவர். 53 வயசுக்கு அப்புறம் நீ உடலை வருத்தி வெயில மழையில நிப்பாரான்னு தெரியாது. எம்ஜிஆர்லாம் ஆரம்பத்துல இருந்து வெயில் மழை பசி இதெல்லாம் தெரிஞ்சு வந்தவர் எம்ஜிஆர்லாம். கலைஞர் அப்படிதான். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அவங்களாம் அந்த மாதிரி அது மக்களுடைய அரசியலில் வந்தவங்க அவங்க. காமராஜர்லேருந்து சின்ன வயசுலேருந்து ஜெயில், இவங்களுக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஒரு இடி ரைடு தான்.
அவ்வளோதான். நீங்கள் என்ன சொல்கிறோமோ அப்படி செய்கிறேங்க அப்படின்னு. அதனால் இவங்களுக்கு பாஜகலாம் எதிரியே கிடையாது. அவங்க அப்பாவே என்கிட்ட ஒரு பேட்டியில் சொன்னார், நாங்கள் பாஜகலாம் எதுக்க போகிறதே இல்லை. அதனால் இவங்க பாஜகவெல்லாம் எதுக்க மாட்டாங்க. இவரெல்லாம் அண்ணா சாரை போய் சந்திச்சு வந்தார் குரூப் தானே. இவங்களாம் அந்த அண்ணா சாரே அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் பிஜேபி ஆட்கள் தான்.
அரவிந்த். அதே மாதிரி தவெகவோட அரசியல், அவங்க 2026 தேர்தலில் வந்து யாரோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல தனித்து தவெக வந்து தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்குமா சார்?
யாரு தெரியல. அவங்க பிஜேபி என்ன சொல்லுது இவருக்கு தெரியாதுங்க. இப்போ வரையும் விஜய்க்கு ஒன்றும் தெரியாதுங்க பாவம். ஐயநாதன் சார் போனப்ப ஏடிஎம்கேயோட தானே கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஐயநாதனே ஓப்பனாக சொன்னார்ல. ஏடிஎம்கேயோட போற மாதிரிலாம் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்கிறாங்களா. ஏடிஎம்கேயோட போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், யாருக்கு தெரியும்? விஜய்க்கே தெரியாது. நாக்பூர் என்ன சொல்லுதோ அதை செய்வார், RSS என்ன சொல்லுதோ அதை செய்வார். அவர் தீர்மானிக்கிற இடத்துல இல்லை பாவம்.
ஆனா எந்த அளவுக்கு ஒரு வாக்கு சதவீத விஜய் அவர்கள் பெற வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் 2026?
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் போடுறான். எப்பவுமே தமிழ்நாட்டில் வந்து புதுசாக ஒருத்தர் வரட்டுமேனு ஒரு நிறைய குரூப் நினைப்பாங்க. இந்த எப்பயும் இந்த ரெண்டு பேர் தான்ப்பா, புதுசாக ஒருத்தர் வரட்டும் அப்படி ஒரு குரூப் சீமானுக்கு இருக்கு. அப்படி ஒரு குரூப் ராமதாஸ் கிட்ட அப்படி 96ல் வந்தாங்க, 2005ல் விஜயகாந்துக்கு வந்தாங்க, புதுசாக ஒருத்தர் வரட்டும் அப்படின்னு.
96
இந்த மாதிரி நிறைய பேர் நம்பி வந்தாங்க. சீமான், விஜயகாந்த், கமலஹாசன், வைகோ.
வைகோ அவர்கள்.
அந்த ஓட்டு எப்பயுமே இருக்கும்ல, அது ஒரு 10-12% ஓட்டு இருக்குல்ல. அந்த ஓட்டை இவர் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் சின்ன பசங்க, அவங்களுக்கு அரசியல் எதுவுமே தெரியாது. ஸ்கூல் பசங்க ஓட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா விஜய் வந்து நிறைய ஓட்டு வாங்குவார். ஸ்கூல் பசங்க இந்த எட்டாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடணும்னு கூட தெரியாது. நடக்கிறது சட்டமன்றமா பிரதமரான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட விட்டீங்கன்னா நிறைய ஓட்டு வாங்கிடுவார். 15-20% மேலே வாங்கிடுவார் ஸ்கூல் பசங்கள்ட்டெல்லாம் விட்டுட்டீங்கன்னா.
அதே மாதிரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீதரன் சொல்லியிருந்தாரு, 35% வரைக்கும் வாக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு
சொல்லிக்கலாம், 50% கூட சொல்லாங்க.
அதுங்கிற ஒரு அவர் என்ன சொல்லியிருந்தார்?
அவர் சார்ந்திருந்த அதிமுகல எம்ஜிஆரே அவ்வளோ பர்சன்டேஜ்லாம் வாங்கினது கிடையாது. கடைசி எஜ்ஜில் தான் வாங்குவார். 35 அந்த எஜ்ஜில் வாங்கி கூட்டணி கட்சி வச்சு இது பண்ணிட்டு போயிடுவார். சரி, அந்த கட்சியில சேர்ந்துருக்காருல்ல, சும்மா சொல்ல வேண்டியதுதான். 35% அப்படிங்கிற ஒரு கணக்கு. 234 தொகுதிக்கு கேண்டிடேட் போடணும். இந்த மாதிரி அதிமுகலையும் திமுகலையும் இருந்து வந்தவர்களை போட்டாருன்னா அப்போ அவருடைய கிரெடிபிலிட்டியை கேள்வி கேட்டுருவாங்கல்ல. ஏன்னா இவங்க ரசிகர்கள் எப்படி போட போறான்னு தெரியல. அவன் கட்டவுட்டுக்கு பால் ஊத்துனவன், விசில் அடிச்சவன், இந்த மரத்துலேருந்து குதிக்கிறான் பாருங்க ஒரு பையன், குதிச்சு எங்கள் தலைவரை தொட்டுட்டேங்கிறான். ஒருத்தன் காரு கண்ணாடிக்குள்ளே கையை விட்டு ஆட்டுறான். அது விஜய் அதை உடச்சு விட்டாருன்னு ஏதோ மீம்ஸ் போடுறாங்க, அது உண்மையான்னு தெரியல. முதல்வன் படத்தில் ரகுவரன் பண்ணுற மாதிரி பண்ணாருங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. ஒருத்தன் மரத்துலேருந்து குதிக்கிறான், ஒருத்தன் பைக்கில் சோலை படத்தில் போன மாதிரி 3 பேர் போயிட்டு விஜய் கொடியை காமிக்கிறாங்க. இவர் அழுகுறாரு, டேய் போய் ஆக்சிடென்ட் ஆயிராதீங்கடா, என்னை போட்டு தாலியை அறுத்துருவாங்கன்னு அழுகுறாரு விஜய். ஸோ இவங்கெல்லாம் 234 தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவாங்களா? முதல்ல இவர் கட்சியை சேர்ந்தவங்களை 234 பேர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். இப்போ ஐயா மரியாதைக்குரிய ஸ்ரீதர் அவர்கள்லாம் அதிமுக இருந்தவர். அவரை ஒரு சட்டமன்ற எம்எல்ஏ கேண்டிடேட் அனுப்பாட்டினா எல்லாரும் கேட்பான். நேற்று வரையும் ஜெயலலிதா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு சொன்னவர், எடப்பாடி வாழ்கன்னு சொன்னவர், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரையும் விவாதங்களை உட்காந்துட்டு எடப்பாடி ஐயா வாழ்கன்னு சொன்னவர், இப்போ திடீர்னு எப்படி விஜய் வாழ்கன்னு சொல்றாருன்னு கேட்பாங்கல்ல. விஜய் ரசிகனே கேட்பான்ல, இவரையெல்லாம் எதிர்த்து தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சோன்னு கேட்பான்ல.
அதெல்லாம் இருக்கு.
அதே மாதிரி தவெகவோட ஒருவேளை 2026 தனித்து போட்டிட்டோ அவர் சேர்ந்து அவர் யாரோட வாக்கு பிரிக்க வாய்ப்பு இருக்கும் சார்?
அவருடைய வாக்குகள் வந்து அவர் குறி வைக்கிறது தலித்துகள். அதனாலதான் அந்த ஆதவ அர்ஜுனா வந்து விசிகா திமுகவை பேசிக்கிட்டே இருக்குது. தலித்துகளை குறி வைக்கிறாங்க. தலித்து வாக்குகள் இப்போ பொலிட்டிசைஸ்டாக திமுக கூட்டணிக்கும் விசிகாட்டியும் தான் இருக்கு, திமுகவுக்கும் விசிகா கூட்டணி இருக்கு. குறிப்பாக பிஆர் மட்டும் இல்லை, அருந்ததியர் ஓட்டுகளாக இப்போ திமுக வந்திருக்கு. அதிமுகலேருந்து ஓரளவு வந்திருக்கிறாங்க. அப்புறம் கிறிஸ்டின் மீனவர்களை நம்ம குறி வைக்கிறாங்க. நாகர்கோவில், தூத்துக்குடி, நாகப்பட்டினம், அந்த மாதிரி கிறிஸ்டின் மீனவர் ஓட்டுகளை குறி வைக்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிறத ரொம்ப முன்னிலைப்படுத்தி அந்த கொஞ்சம் பேராயர்களெல்லாம் பேசுகிறாங்கன்னு தகவல் வருது.
சிறுபான்மையினர்.
இப்போ டார்கெட் பண்ணுறது அதாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை கணிசமாக அவர் வாங்கிட்டாலே திமுகவுக்கு போகிற ஓட்டை பிரிச்சிடலாம்ல, அதான் பிஜேபி பிளான்.
அது
பிஜேபிக்கு விழாது முஸ்லீம் ஓட்டு, அப்போ திமுகவுக்கு போக விடக்கூடாது, அப்போ விஜய் நிப்பாட்டு அப்படிங்கிற அந்த பிளான்ல தான் விஜய் போறாரு.
அந்த ஓட்டு வந்து கண்டிப்பா திமுகவுக்கு வந்து பலவீனமா இருக்க வாய்ப்பு இருக்குமா? அப்படி பிரியறதுனால, அந்த வாக்கு பிரியறதுனால?
பிரியுமான்னு தெரியல, இவங்க அதை டார்கெட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. நாகப்பட்டினத்துல தான் நிற்க போறாருன்னு சொல்றாங்க. கிறிஸ்டின்ஸ் அதிகமாக மீனவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி தான் டார்கெட் பண்றதா சொல்றாங்க. பார்ப்போம். அதனால தான் காளியம்மா கூட அவங்க யோசிக்கிறாங்க, அந்த இடத்த நம்ம பெற்றிருக்கோம், அதை வாங்கிட்டு இருந்தோமா நின்றுச்சுனான்னு கூட யோசிக்கிறதா சொல்றாங்க. இது சரியான தகவல் தெரியல. இவருடைய டார்கெட்டு, இவருடைய நோக்கங்கிறது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை திமுகவுக்கு போக விடாம தடுக்கிறது, அதுக்கு தான் இவர் பண்றாரு.
மிக்க நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்து.